இந்தியாவில் டிக்டாக் பேனை லிஃப்ட் பண்ணிட்டாங்களா, இனிமேல் நாங்களும் டிக்டாக்கை யூஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற கேள்வி தான் கடந்த ரெண்டு நாட்களாக பலருக்கும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சமூக வலைத்தளங்கள் முழுக்க டிக்டாக்கை பயன்படுத்த முடியுது, இந்தியாவில் டிக்டாக் ஆப் ஓப்பன் ஆயிடுச்சு அப்படிங்கிற தகவலை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் உண்மையிலேயே டிக்டாக்கோட பேனை லிஃப்ட் பண்ணிட்டாங்களா, இந்தியர்கள் அஃபீஷியலாக இதை பயன்படுத்த முடியுமா முடியாதா அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்தியாவில் சமூக வலைத்தளங்களினுடைய பரவலை தொடர்ந்து கண்காணிச்சிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா தெரியும், டிக்டாக்குக்கு முன்னாடி டிக்டாக்குக்கு பின்னாடி அப்படின்னு இந்தியாவோட சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை நம்ம ரெண்டாவே பிரிச்சிடலாம். ஏன்னா டிக்டாக் அந்த அளவுக்கு எல்லா மக்கள் மத்தியிலும் வேகமாக பரவுன ஒரு விஷயமாவும் இருந்தது. நிறைய பேரோட வாழ்க்கையில நிறைய பேரோட குடும்பங்கள்ல இது பாதிப்பை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம தவிர்க்க முடியாது. இன்னைக்கு இன்ஸ்டாகிராம், யூடியூப் மாதிரியான இடங்கள்ல பிரபலமா இருக்கிற நிறைய இன்ஃபுளுசர்ஸை நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க டிக்டாக்ல இருந்து ஆரம்பிச்ச ஒருத்தரா தான் இருப்பாங்க. அவ்வளோ பிரபலமா அவ்வளோ கிரேஸா இருந்த டிக்டாக் நிறுவனத்துக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்க்கும்போது கடந்த ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் மாசத்துல இந்தியால டிக்டாக் பயன்பாடை பேன் பண்ணாங்க. இதுக்கு இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நடுவுல இருந்த வர்த்தகம் சார்ந்த பிரச்சனை, பாதுகாப்பு சார்ந்த பிரச்சனை உள்ளிட்ட நிறைய காரணங்கள் சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாம மக்களோட தனிப்பட்ட டேட்டாஸை வந்து டிக்டாக் நிறுவனம் எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவும் இதை பேன் பண்றோம் அப்படின்னு இந்திய அரசாங்கம் தரப்புல இருந்து டிக்டாக் பேன் பண்ணப்பட்ட காலத்துல ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்தியால டிக்டாக்கை பயன்படுத்தவே முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனாலும் கூட டிக்டாக் பயனாளர்கள் டிக்டாக்கை ரொம்ப அக்ரெசிவா யூஸ் பண்ணவங்க எல்லாருமே அதை ஒரு மிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த சூழ்நிலையில போன வாரம் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடுவுல ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. இந்தியாவும் சைனாவும் ஃப்ரெண்ட்லியான மூவ் எடுக்கலாம், இந்திய உயர்மட்ட அதிகாரிகளும் சைனாவை சேர்ந்த உயர்மட்ட அதிகாரிகளும் யூஎஸ் அரசாங்கம் கொடுக்கிற அந்த டாரிஃபுக்கு எதிராக நம்ம இணைந்து செயல்படலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டதா சொல்றாங்க. அதன் தொடர்ச்சியா கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி சமூக வலைதளங்கள் முழுக்க இந்தியால திருப்பியும் டிக்டாக்கு மேல இருந்த பேனை லிஃப்ட் பண்ண போறாங்க, எல்லாரும் திருப்பியும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டோம், எனக்கு இது ஓபன் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் பகிர ஆரம்பிச்சாங்க. இதை தொடர்ந்து இந்திய அரசு அதிகாரிகள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அவங்க குறிப்பிட்டிருக்க விளக்கத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியால டிக்டாக்கை இன்னும் நாங்க லீகலா ஓபன் பண்ணல, டிக்டாக் அலிபாபா மாதிரி அந்த ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டங்கள்ல எதெல்லாம் நாங்க பிளாக் பண்ணமோ அதெல்லாம் இன்னும் பிளாக்ல தான் இருக்கு அப்படிங்கிறத தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. சில பயனாளர்கள் டிக்டாக்கோட வெப்சைட்டை எங்களால ஆக்சஸ் பண்ண முடிஞ்சது, எனக்கு அது ஓபன் ஆச்சு அப்படின்லாம் பதிவிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு கவர்மெண்ட் ஆஃபீஷியல்ஸ்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, டிக்டாக் வெப்சைட்டோட அந்த முகப்பு பக்கம் மட்டும்தான் ஓபன் ஆகும், அதை நீங்க யூஸ் பண்ணி அதுல மூலமா வீடியோ அப்லோட் பண்றதோ இல்ல வீடியோஸ் பாக்குறதோ கண்டிப்பா முடியாது, ஏன்னா அது பேன்ல தான் இருக்கு அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஸோ உங்களை சுற்றி இருக்கவங்க யாராவது இனிமேல் டிக்டாக் பேனை லிஃப்ட் பண்ணிட்டாங்க, நீங்க டிக்டாக் பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க அதை நம்ப வேண்டாம். ஏன்னா அஃபீஷியல்ஸ் அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, இன்னுமே அந்த பேன் அமல்ல தான் இருக்கு, அதை லிஃப்ட் பண்ணல, லிஃப்ட் பண்றது பத்தின பரிசீலனையும் நடக்கிற மாதிரி எந்த தகவலும் தெரியல அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.